ஏ சோக கதைய கேளு தாய் குலமே. எந்த தாய் குலத்திட்ட போய் என் சோக கதையை நான் சொல்லுவேன்? இந்த தெருவுல இருக்கப்பட்ட யார்கிட்டயாவது என் சோக கதையை சொன்னோம்னா எல்லாரும் காரி துப்புவாவோ. அவங்களுக்கு அது காமெடியா நக்கலா தெரியல. ஆனா என் மன வேதனை எனக்கு மட்டும் தானே தெரியும். என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன்? உடன்பிறவா சகோதரின்னு ஒருத்தைய நினைச்சேன், அவளும் எனக்கு ஆப்பு வச்சுட்டா. அடியே மேனகா, நீ எனக்கு ஆப்பு வச்சே சரிதான், ஆனா உன் சம்மந்திகாரியும் என்ன வந்து அடி அடின்னு அடிச்சு மிதிச்சு போட்டுட்டு போயிட்டாளடி. ஏ அப்பா, என்ன அடி, மிதி மிதின்னு மிதிச்சு என் குறுக்கெலும்ப வளைச்சு விட்டுட்டு போயிட்டாளே. சரி, என்னத்த செய்ய, உப்பு தின்னவே தண்ணியை குடிச்சுதானே ஆகணும். என்ன கமலா, முருங்கைக்கீரைலாம் வாங்கிட்டு வந்திருக்க போலுக்க. மரகதக்கா வீட்ல முருங்கை மரம் நிக்கல, அதுல இருந்து கொஞ்சம் பறிச்சு தந்தா பாத்துடுங்க. அப்படியா, சரி சரி. ஊர்ல இருக்கப்பட்ட எல்லாருமே இப்படி வாசில வாங்கி எடுத்து காலத்தை கழிக்காவோ. ஆனா நான் மட்டும் யார் வீட்லயாவது போய் சத்தோல குழம்போ கூட்டோ வாங்கினா மட்டும்தான் இந்த ஊர்ல உள்ள ஆளுக்கு எல்லாத்துக்கும் வாசில வாங்கி திங்கேன்னு கண்ணு தெரியுது. பொல்லாத உலகமடா இதுதான், பொல்லாத உலகமடா. ஏ பாட்டியோ, இங்க நம்ம ரெண்டு பேரும் தானே உட்கார்ந்து பாடு பேசிட்டு இருக்கோம். இங்க பக்கத்துல யாரோ பாடிட்டு இருக்க மாதிரி சத்தம் கேட்கல. உனக்கு இப்பதான் அந்த பாட்டு பாடுற சத்தம் கேக்கா? எனக்கு ஒரு மணி நேரமா கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. அதுதானே உங்ககிட்ட யாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். உனக்கு அந்த சத்தத்தை கேட்டு யாருன்னு உனக்கு கண்டுபிடிக்க முடியல. அப்படியே கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு. யாரம்மா அந்த மகராசி? பின்னாடி திரும்பி பாருன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல. இவளா? எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, நீ இல்லாத இடமே நிம்மதி. அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும், அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும். அங்க இருக்கப்பட்டவங்களும் நிம்மதி இல்லாம இருக்கிறதுக்கா? ஆள பாரு ஆள, நிம்மதி வேணுமாம்ல. இவளாலதான் நிம்மதி கெட்டு போய் எல்லாரும் இருக்காவோ. தெருவில் இருக்கப்பட்ட எல்லார்கிட்டையும் வீணா வம்ப விலை கொடுத்து வாங்கி அடியும் மிதியும் வாங்கிக்கிட்டு இப்படி இங்க வந்து சாஞ்சு உட்கார்ந்துருக்காள்ல. திமிரு பிடிச்சவ பாட்டி, இவளுக்கெல்லாம் சூடு சொரணையே கிடையாது. எத்தனை நேரம் அடி வாங்கினாலும் இவளுக்கெல்லாம் புத்தியே வராதுல்ல. சும்மா இரு கமலா, பாவம் அவளே அடி வாங்கிட்டு வந்து உட்கார்ந்திருக்கா. ஆமா, அப்படியே நல்ல காரியம் பண்ணிக்கிட்டு அடியை வாங்கிட்டு வந்து உட்கார்ந்திருக்கா. இவளுக்கெல்லாம் வீடு குடுத்தனமே கிடையாதுல்ல. எந்த நேரமும் தெருவிலே தான் கிடப்பு. ஒவ்வொரு வீடு வீடா குழம்பு கூட்டையும் வாங்கி தின்னுக்கிட்டு எந்தெந்த வீட்டுல என்னென்ன பிரச்சனை, நம்ம எந்த பிரச்சனையை ஊதி பெருசாக்கலாம்னு தான் இருப்பா. இப்படி இருந்தான்னா எல்லார்கிட்டயும் அடியும் மிதியும் தான் வாங்குவா. காலையில நம்ம chinna ponnu இருக்கால்ல, அவ சம்மந்திகாரி மேனகா, அவளுக்கு சம்மந்திகாரி இருக்கால்ல ரேவதி, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காள்ல, அவகிட்ட எல்லாம் அடி வாங்கிட்டு இப்படி கிடக்கா. தெருவுல உள்ள எல்லார்கிட்டயும் அடியே வாங்குதான்னா இவ பக்கத்து ஊர்காரிகிட்டயே அடியே வாங்கிட்டாளா. ஆமா, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தா அந்த அடியும் மிதியும் இவளுக்கு அவசியமா? அதான் சொன்னோம்ல, இவளுக்கெல்லாம் வீடு கொடுத்தனமே கிடையாதுன்னு. வீட்டுல சோறு பொங்குற வேலை இல்ல, குழம்பு கூட்டு வைக்கிற வேலை ஒரு வேலையும் கிடையாது. வாசில குழம்பு கூட்டெல்லாம் வாங்கி திங்கப்பட்டவளுக்கு வீட்டுல என்ன வேலை? எம்மாடி கமலா, கீதாவை பத்தி இப்படி எல்லாம் பேசாத, அவ ரொம்ப நல்லவ தெரியுமா?
பாட்டியா, இந்த நாலு முடி கீதாவை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். எல்லாம் தெரிஞ்சிருந்துமா அவளுக்கு ரொம்ப நல்லவான்னு சர்டிபிகேட் குடுக்கிய. ஏன் பாட்டியோ, மத்தியானம் குழம்பு கூட்டெல்லாம் யார் வீட்ல இருந்தாவது ஓசையில வாங்கி தரேன்னு உங்ககிட்ட சொல்லி வச்சிருக்காளோ, அதுக்குதான் ரொம்ப நல்லவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியலோ. ஏ நீ வேற, அவளே வாசியில வாங்கி திங்கப்பட்டவா, அவகிட்ட நான் வாசியில வாங்கி திம்பனா? நானே காலையில 100 ரூபா கொடுத்து வெலை மீனை வாங்கி நல்லா வறுத்து அரைச்சு குழம்புலாம் வச்சிருக்கேன். அப்புறம் என்னத்துக்கு இவளுக்கு போய் நல்லவேன்னு பட்டம் குடுக்குதிய? கமலா, நல்லவேன்னு எதுக்கு சொன்ன தெரியுமா? எதுக்கு சொன்னீங்க? அவதான் எவ்வளவு அடியையும் மிதியையும் கொடுத்தாலும் தாங்கிக்கிட்டுதல்ல, அதுக்குதான் சொன்னேன் ரொம்ப நல்லவேன்னு. இப்ப சொன்னே பாருங்க, இதான் சூப்பர். பாட்டியா, நீங்க சொன்ன மாதிரி நாலு முடி கீதா ரொம்ப நல்லவதான். பாட்டியோ, இப்ப நான் ஒரு விஷயம் சொல்ல போறேன். அந்த விஷயத்தை கேட்டு இந்த நாலு முடி கீதா எப்படி தலை தெறிக்க வீட்டை பார்த்து ஓடி போறான்னு மட்டும் பாருங்க. என்ன விஷயம் கமலா? இருங்க சொல்லுவேன். என்ன ஓவர் கனைப்பா இருக்கு? ஏதாவது பேச்சு போட்டி பாட்டு போட்டின்னு போறாவளா? பாட்டியா சொல்லு கமலா. நம்ம வனஜாத்தா இருக்காவல்ல, யாரு? நம்ம கீதாவுக்கு மாமியாரா? என்னது, கீதாவுக்கு மாமியாரா? நம்ம பேரும் மாமியார் பேரும் அடிபட்ட மாதிரி இருக்கு. நம்மள பத்தி யாரு என்ன பேசுறாவோ? கமலாக்கா. கமலாக்காவும் பாட்டியும் என்ன பத்தி எங்க மாமியார் பத்தி என்ன பேசுறாவோ கேப்போம். ஏ பாட்டியா, ஆடி பெருக்குக்கு நகை ஏதாவது வாங்குனீங்களா? ஆமா, தங்கம் விக்க விலைக்கு இப்ப நகை வாங்குறதா மிச்சம். நான் கழுத்துல போட்டிருக்க இந்த செயினே எனக்கு போதும்மா. ஆடி பெருக்குக்கு நகை எடுத்தா நல்லா பெருகும்னு சொல்லுவாவோ. இங்க விக்க விலைக்கு நம்மளால ஒரு கிராம் தங்கம் கூட வாங்க முடியாதும்மா. நீங்க இப்படிதான் சொல்லுவிய. ஆனா வனஜாத்தா இருக்காவல்ல, வனஜாத்தா, ஆமா, அவளுக்கு என்ன? ஆடி பெருக்குக்கு நார்வேல கடையில போய் ஒரு 2-3 பவுன்ல செயினும் ஒரு 2-3 பவுன்ல வளையலும் வாங்கிட்டு வந்திருக்காவளாமா. என்னது, எங்க மாமியாரு 2-3 பவுன்ல செயினும் 2-3 பவுன்ல வளையலும் வாங்கியிருக்காவளா? பரவாயில்லையே, வனஜா நிறைய ரூபாயெல்லாம் சேர்த்து வச்சு வாங்கியிருக்கா போலுக்க. வாங்கி என்னத்துக்கு, வனஜாத்தே அந்த வளையலையும் செயினையும் போட்டுக்கிட்ட போறாவோ, மருமகளுக்கு தானே கொடுப்பாவோ. ஆமா, மாமியார் நகை மருமகளுக்கு தானே. ஐயோ, இந்த கமலாக்கா சொன்ன வார்த்தையை கேட்டு என் காதுல அப்படியே தேன் வந்து பாயிற மாதிரிலாம் இருக்கு. 2-3 பவுன்ல செயின், அப்புறம் 2-3 பவுன்ல வளையல். ஆஹா, இப்ப தங்க விக்கிற விலைக்கு 6 பவுன்ல நகையா? என்ன இருந்தாலும் என் மாமியார் மாமியார் தான். எனக்காக அதுவும் ஆடி பெருக்கல போய் எங்க மாமியார் நகை வாங்கிட்டு வந்திருக்காவளே. இனிமேல் எங்க வீட்டுல செல்வம் பெருக்கெடுக்க போகுது. என் மாமியார் தெய்வத்தை நான் இப்பவே பார்த்தாகணும். எத்தே எத்தே. பாட்டியா, நான் சொன்ன மாதிரி நாலு முடி எப்படி தலை தெரிச்சு ஓடுதான்னு பாத்தேடா? ஆமா கமலா, தலை தெறிக்கல ஓடுதா. வாசில சோறும் குழம்பும் கிடைக்கினாலே ஓடுவா. இப்போ நகை வாங்கி மாமியார் வச்சிருக்காவோன்னு சொன்ன உடனே ஓடாமலா இருப்பா. பாட்டியா, நான் வாரேன், என்ன போய் பார்க்கணும் நாலு முடி எந்த நிலைமையில ஏ கமலா, போய் பார்த்துட்டு வந்து சொல்லு என்ன. நானும் வந்திருப்பேன், குழம்பு அடுப்புல கிடக்கு பாத்துக்க. பாட்டியோ, நீங்க நிம்மதியா குழம்பு வச்சு சாப்பிடுங்க, நான் என்ன கதை யாது கதைன்னே வந்து சொல்லுவேன். சரி கமலா. நாலு முடி பின்னங்கால புடதில படுத அளவுக்குலாம் ஓடுதா. நட்ட நடு மத்தியானம் 1 மணிக்கிட்ட ஆகும்போது இவன் எங்கதான் போய் தொலைஞ்சாலோ. என் மாமியார் கோயிலை காக்க மறந்துட்ட பாவி அடி கிளியே. சிச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி பாட்டு படிக்கிறது 4 மணிக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. என் மாமியார் கோயிலை காக்க மறந்துட்ட பாவி அடி கிளியே. எடி, காலை இழுத்து போடுறாத. அதையும் செய்வா. இது காலை கொஞ்சம் நீட்டுங்க தே, நான் காலை அமுக்கி விடுவேன். ஆமா ஆமா, அப்படியே என் மேல அக்கறை இவளுக்கு, காலை அமுக்கி விடுதாளாம். அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தே. நீங்க என் மேல மருமகன்னு எவ்வளவு பாசமும் அக்கறையும் வச்சிருக்கிறீங்க. அதுல கொஞ்சமாவது நான் உங்களுக்கு திருப்பி காட்ட வேண்டாமா தே? காலை நீட்டுங்க தே. விடிய காலம்பரை எந்திரிச்சதுல இருந்து இவ்வளவு நேரமா வீட்டு வேலையெல்லாம் ஒத்தையில பாத்திருப்பிய. உங்களுக்கு கை காலெல்லாம் வலிக்கும்ல தே. உங்களுக்கு கை காலெல்லாம் நான் அமுக்கி விடுதேன் தே. ஆமா, நான் இன்னைக்கு நேத்தாட்டி வீட்டு வேலையெல்லாம் ஒத்தையில கிடந்து பாக்க. உனக்கு கல்யாணம் முடிஞ்சு வந்த நாள்ல இருந்து எல்லா வீட்டு வேலையும் நான் தானே ஒத்த ஆளா கிடந்து செஞ்சுட்டு கிடக்கேன். கொஞ்சம் கூட உனக்கு ஈவு இறக்கமே கிடையாது. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தே. உங்களை பத்தி இவ்வளவு நாளா நான் புரிஞ்சுக்கிடாம இருந்தது ஏன் தப்புதான் தே. இன்னைக்கு தான் தே உங்க நல்ல மனச பத்தி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க, அதனால தானே என்ன தங்கத்தால அலங்கரிச்சு பார்க்கணும்னு தானே எனக்காக எல்லாத்தையும் வாங்கி வச்சிருக்கீங்க. என்னது வாங்கி வச்சிருக்கேனே? காலையில ஒரு 100 ரூபாய்க்கு மீன் வாங்கிட்டு வந்தேன், அப்புறம் ஒரு 20 ரூபாய்க்கு கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். இவன் என்னத்த சொல்லிட்டு கிடக்கா? 4 முடி தங்கத்தால அலங்கரிக்கணுமா? நீங்க எனக்காக எவ்வளவு பாசத்தை கொட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன்னு நான் பார்க்கணும் தே. என்ன தடி பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு கிடக்கா? நீங்க என் மேல இவ்வளவு நாளா வச்சிருந்த பாசத்தையும் அக்கறையையும் அப்படியே மனசுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கேல தே, ஒளிச்சு வச்சிருக்கேல. சரியான கிறுக்கி இவன் என்னத்தை போட்டு சொல்லிட்டு கிடக்கா? இந்த ஊரு பூரா நான் பெருமையா சொல்லுவேன், என் மாமியார் எனக்கு தங்கம், எனக்கு தங்கம், எனக்கு தங்கம்னு. தங்கம் தங்கம் தான். எனக்காக நீங்க பணம் எல்லாம் சேர்த்து வச்சு 6 பவுன்ல நகை வாங்கி வச்சிருக்கேன் எல்லாத்தையும், அதை எடுத்துட்டு வாங்க. என்னது 6 பவுன்ல தங்க நகையா? ஆமாத்தே, 3 பவுன்ல செயினும் 3 பவுன்ல தங்க வளையலும் வாங்கி வச்சிருக்கேலாமத்தே. அதுவும் ஆடி பெருக்கன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்தேலாமே. ஏத்தே, என் மேல நீங்க இவ்வளவு பாசம் வச்சிருப்பேன்னு நான் கனவுல கூட நினைக்கல தே, கனவுல கூட நினைக்கல. எடுத்துட்டு வாங்க தே அந்த தங்க நகைய. உங்க தங்க மருமகளுக்கு தங்க நகையெல்லாம் போட்டு அழகு பாருங்க தே, அழகு பாருங்க. வாரியலு ஏத்தே, வாரியல் இல்ல, தங்க செயினும் தங்க வளையலும். ஆமாடி, நீ கெட்ட கேட்டுக்கு இப்போ உனக்கு தங்க வளையலும் தங்க செயின் தான் கேக்காக்கும். காலையில சட்னி அரைக்கணும், கொஞ்சம் தேங்காய் வித்துட்டு தாட்டின்னு சொன்னது ஒரே ஓட்டமால ஓடுன. உனக்கு நான் தங்க நகை வாங்கி வைக்க போறேனாக்கோ? கூறு கட்டவள, 2-3 மாசத்துக்கு முன்னாடி வாங்கின கவரிங் வளையல் வெளுத்து போயிட்டான்னு நானே கவலையில இருக்கேன். அந்த வளையல் இங்க தெருவுல வரப்பட்ட யார்ட்டையாவது கொடுத்து ஒரு 100-200 முழத்தையாவது வாங்கி வைக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். இவளுக்கு நகை வேணுமாம்ல, அதுவும் தங்க நகை 6 பவுன்ல. இப்படி எல்லாம் பேசாதீங்க, மரியாதை எந்திரிச்சு போயிரு பாத்துக்க, இல்லைன்னா வாயில எடுத்து விளாசி தள்ளிடுவேன். தங்க நகைன்னு சொன்ன உடனே என்ன ஆகாடு ஓட்டமா ஓடி வந்தா வாசல என்ன கிடைச்சாலும் சிரிச்சுக்கிட்டே வருவாளா. நாலு முடி. ஆஹா, எங்க மாமியார் என்ன இப்படி சொல்லி போட்டாவோ? தங்க நகை வாங்கி வச்சிருப்பாவோன்னு பார்த்தா வீட்டுல கிடக்கப்பட்ட கவரிங் நகைக்கு முளத்துல வாங்கணும்ல எங்க மாமியார் சொல்லுதாவோ. கமலாக்கா, தவறான அறிக்கையை கொடுத்த கமலாக்காவை வன்மையாக கண்டிக்கிறேன். கண்டிப்பா கண்டிப்பா ஓடி இருப்பதுங்க. இந்த தெருவுல எவளுமே நம்மள மதிக்க மாட்டேங்காவம்மா, இன்க்ளூடிங் my மாமியார் ஆல்சோ. இவ கெட்ட கேட்டுக்கு நகை ஒண்ணுதான் குறைச்சல். எங்க அம்மைக்கு 3 வேளையும் நல்ல நாக்குக்கு ருசியா சாப்பிடணும்ல, அதுக்கு தான் மருமவளே மருமவளேன்னு அப்படியே மருமவளுக்கு சால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்காவோ. இதுவும் எத்தனை நாளைக்குன்னு நானும் பார்க்க தானே போறேன். எங்க அம்மையும் மைனிகாரியும் இந்நேரம் நல்ல நாக்கு ருசியா மீன் குழம்பு வச்சு தின்னுருப்பாவோ. ஆனா இன்னைக்கு நான் சுடுகஞ்சி வச்சு குடிக்கிற அளவுக்கு என் நிலைமை ஆயிட்டேன். நம்ம அம்மா வீட்டுக்கு ஏத்தாப்புலே குடி வர்றோமே, அதனால நம்ம வேலை வெட்டி எதுவும் செய்யாண்டா. ஹாயா மைனி பொங்கி போட சாப்பாடெல்லாம் ருசியா சாப்பிட்டு உடம்ப தேத்தலாம்ல நினைச்சு கனவு கண்டுட்டு வந்தேன். ஆனா எங்க அண்ணே ஒரே நிமிஷத்துல என் கனவை கனவாவே ஆக்கி போட்டானே. வீட்டு நடைய மிதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டா. பாசமான அண்ணே, அண்ணே யார் அண்ணே, மண்ணுல ஒன்னாட்டம் அப்படின்லாம் பாட்டு பாடுனே. ஆனா இன்னைக்கு என்னடா வீட்டு நட பக்கம் கால வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டா. ஏன் மாப்பிள்ளையும் நீயே என்னத்தையாவது பொங்கி எடுத்து தின்னுன்னு சொல்லிவிட்டு அவர் பாட்டுக்கு கடையில சிக்கன் பிரியாணி வாங்க திங்களா போயிட்டாரு. என் நிலைமை இப்படி மாறிட்டுனா நான் சோகமா இருந்துருவேனா? எனக்குன்னு ஒரு நேரம் வரும், அந்த நேரம் வரும் வரை நான் காத்திருப்பேன். என்ன ஒரு சைஸா வாசனை வருது, என்னன்னு கண்டுபிடிப்போம். கருவாடு, கருவாட்டு குழம்பு என் மச்சானுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த தொப்பி தலை எனக்கு பிடிச்சா என்ன, பிடிக்காட்டி போனா எனக்கு என்ன? நீ எதையாவது செஞ்சு தின்னுன்னு சொல்லிக்கிட்டு சிக்கன் பிரியாணிய திங்க போனீரு மனுஷா. இன்னைக்கு பாரு, எனக்கு பிடிச்ச கருவாட்டு குழம்ப செஞ்சு நான் சாப்பிட போறேன். என் மைனிக்காரி புறவாசல்ல அளவோல இந்த கருவாடெல்லாம் காய வச்சிருக்காவல. வீட்டு வாசல் நடையத்தன மிதிக்க கூடாதுன்னு சொன்னாங்க, புறவாசல் பக்கம் வரக்கூடாதுன்னு யாருமே சொல்லலையே. ஆஹா, காக்கா காக்கையே நீயும் என்னை போல் கருவாட்டு வாசனை பிடித்து இந்த பக்கம் வந்தாயா? என் மைனிகாரியையும் நம்ப முடியாது, எங்க அம்மாவையும் நம்ப முடியாது. கதவு வேற திறந்து கிடக்கு. நான் போய் இந்த கருவாடை எடுக்க போகும்போது எங்க அம்மாவோ மைனிகாரியோ பார்த்துட்டா ஒண்ணு அவ்வளவுதான், வாரியலால அடி வெளுத்து எடுத்து விடுவோம் என்ன. காக்கா, நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு டீலிங் சரியா? ஐ, நாம சொன்ன உடனே இந்த பக்கம் நம்மள திரும்பி பாக்கு. காக்கா, அந்த சொலவுல வச்சிருக்கப்பட்ட கருவாட்டை எடுத்துட்டு வந்துரு. நீ எவ்வளவு எடுத்துட்டு வாரியோ அதுல பாதி உனக்கு பாதி எனக்கு, சரியா? நீ எடுத்துட்டு வந்ததை நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், சரியா? அந்த கருவாடு தான் மித்திலி கருவாடு, நல்ல ருசியா இருக்கும் பாத்துக்க, எடுத்துட்டு வா. ஐயோ, சாப்பிட்டு பாக்கு. காக்கா, எனக்கு ஒரு 5-6 கருவாடு எடுத்துட்டு வா. என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கருவாடை எடுத்துட்டு வராம அது பாட்டுக்கு தின்னுகிட்டே இருக்கு. ஏ காக்கா, கருவாடை எடுத்துட்டு வானா சும்மா வார. காக்கா, காக்கா என் தலைய போட்டு கொத்துது. உனக்கு வேணும்னா நீயே போய் எடுத்துக்க, என்கிட்ட ஒண்ணும் டீலிங் பேசாத. பாதி உனக்கு பாதி எனக்காம்ல. போடி. எனக்கு எவ்வளவு வேணுமோ அத நானே எடுத்துக்கிடுவேன். நீ ஒண்ணும் எனக்கு சிபாரிசுக்கு தேவையில்லை. யார்கிட்டயும் சொல்ல மாட்டாளாம்ல. போடி. ஆஹா, நல்ல வெள மீன் கருவாடெல்லாம் காக்கா தூக்கி வச்சிருக்கு. ஆஹா, காக்கா! எவட்டியவா என் வீட்டு கருவாட்டை களவாங்கிட்டு போறது? யாத்தாடி, எங்க அம்மா வாரியல் எடுத்துட்டு வாரா.